Example 9.21, calculate the limit x tends to 0 1 by x square plus x cube அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So one can tabulate the values of a x near to the 0, it's approaching to the 0 போகுது from either side, positive or negative, and conclude that f of x equal to 1 by x square plus x cube grows without the bound and hence f of x to be x tends to infinity as x tends to 0 இருந்ததுன்னா நம்மளுக்கு இன்ஃபினிட்டி தான் வரும். காரணம் என்ன அப்படின்னம்னா எக்ஸுக்கு பதில் நம்ம 0 போட்டோம்னா 0 தான் வரும். அது என்னது, 1 by x is always to be நம்மளுடைய கன்க்ளூஷன் படி இன்ஃபினிட்டி அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதுபடி பார்த்தா to calculate this limit without making the table we first divide the numerator and denominator by x square. அந்த எக்ஸ் ஸ்கொயரால் நம்ம என்ன செய்கிறோம், நியூமரேட்டர் டினாமினேட்டர் டிவைட் பண்ணுறோம். The divisions can to be done since it's in the calculation of the limit x not equal to 0 அப்படின்னு தெரியுது, and hence x square is also not equal to 0. எப்படின்னா we can have that limit x tends to 0 1 by x square plus x cube. இதில் லோவஸ்ட் பவர் எது இருக்குன்னு பார்த்தோம்னா x square இருக்குது. அந்த x square தூக்கி நம்ம டிவைட் பண்ணுறோம். Limit x tends to 0 means it's x approaching to 0, not எக்ஸுக்கு பதில் 0ன்றது நம்ம போட முடியாது. அந்த இடத்துல it's approaching to 0ன்றதுனால நம்ம என்ன செய்கிறோம், நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் நம்ம என்ன செய்கிறோம், அந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்றது போட்டு நம்ம என்ன செய்கிறோம், டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், limit x tends to 0 1 by x square அப்படின்னு நம்ம இது மேலே இருக்கிறது போட்டுறோம். கீழே இருக்கிறது நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது x square by x square அப்படின்னு ஒரு வாட்டி போட்டுக்கிறோம், plus x cube by x square அப்படின்னு போடும்போது எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1 by 1 1 by 1 is nothing but 1 அப்படின்னு கிடைக்கும். இங்கே இந்த எக்ஸ் கியூபு இங்கே எக்ஸ் ஸ்கொயர், அப்போ எக்ஸ் ஸ்கொயர் டோட்டலாக கட் ஆகிடும். இங்கே க்யூப்லேருந்து ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும் இல்லைங்களா? அதை மட்டும் எழுதிட்டா 1 ப்ளஸ் எக்ஸ் அப்படின்னு எழுதிடும், மேலே 1 பை எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. அப்போ லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு 0வை நம்ம என்ன செய்கிறோம், ஸ்ப்ளிட் பண்ணுறோம். நியூமரேட்டர் டினாமினேட்டருக்கு ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி எழுதிக்கிறோம். Limit x tends to 0 1 by x square by limit x tends to 0 1 plus x square அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், இப்படி நம்ம எழுதிட்டோம்னா அடுத்தது இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி பார்ப்போம். இப்படி நம்ம limit x tends to 0 1 by x square by limit x tends to 0 1 plus x அப்படின்ட்டு அந்த லிமிட்டை ரெண்டுக்கு நியூமரேட்டர் டினாமினேட்டருக்கும் நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக போடும்போது limit x tends to 0 1 by x square always நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இன்ஃபினிட்டின்னு தான் கிடைக்கும். அண்ட் அதேமாரி limit x tends to 0 1 plus x is approaching to 1 அப்படின்ற மாரி 1 ஈக்குவல் டு 1 அப்படின்னு வரும். Thus the numerator grows without a bound while the denominator approaches the 1. எப்பயுமே இது 1 பொறுத்த வரைக்கும் it approaches, 0 பொறுத்த வரைக்கும் நம்ம அது ரீச் ஆக முடியாது இல்லைல்ல. It implies that 1 by x square plus x cubes does not tends to infinity அப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறோம். எதுக்கு, இந்த சம்முக்கு. இதை பொறுத்த 1 by x square equal to infinity அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா?